தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சி அதிகரிச்சுட்டே வருது. அந்த வகையில் பிரபல திரைப்பட நடிகர் ஸ்ரீகாந்த் இன்று போதைப் பொருள் வழக்கில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கார். அவரை கஸ்டடியில் எடுத்து மருத்துவ பரிசோதனை செய்த போலீஸ் அவர் தொடர்ச்சியா ட்ரக் அடிக்டா இருந்திருக்கிறாரு, ட்ரக் இன்டேக் பண்ணியிருக்காரு அப்படின்றது விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் ஒரு நடிகர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்ற அதிர்ச்சி தகவலை ஸ்ரீகாந்த் போலீஸ் கிட்ட சொன்னதா சொல்லப்படுது. இவரை கைது செய்த போலீசார் இன்னும் மற்றொரு நடிகரையும் கைது செய்யுமா, மேலும் பல முக்கிய தலைகள் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவலும் இப்ப ஊடகத்தில் பார்க்க முடியுது. இந்த தகவல் ஒட்டுமொத்த திரையுலகினரையும் அதிர்ச்சியில ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுறத பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே நெகிழ்ச்சியா இருக்கு, நான் எல்லாருக்குமே அப்பாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு தான் போதைப் பொருளை நம்பர் ஒன்னா இருக்கு. அதுல நம்ம சொல்லவே தேவையில்ல. இந்த டாஸ்மாகோட வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது. அந்த வியாபாரம் பத்தாது அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு எதுல கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா இந்த போதைப் பொருளை கவனம் செலுத்துறாங்க. எதனால வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாச்சு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், சட்டம் வந்து கடுமையா இருக்கும் போதும் தண்டனை கடுமையா இருக்கும் போதும் இந்த மாதிரி போதைப் பொருள்ல எல்லா கிரைமுமே குறையும். ஆனா நம்ம ஊர்ல என்ன பிரச்சனையா இருக்கு, சட்டத்தில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸையும் ஓட்டையும் கண்டுபிடிச்சு அதுல இருந்து குற்றவாளிகள் ரொம்ப எளிதா தப்பிச்சிடறாங்க. அந்த வகையில இப்ப தமிழ்நாட்டுல கடைசி ஒரு அஞ்சு வருஷம், அதாவது நம்ம குறிப்பா சொல்லணும்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா கொலை அதிகமாச்சு, கொள்ளை அதிகமாச்சு, இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமா இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு பிரபல நடிகர் தன்னுடைய வாழ்க்கையில கெரியர்ல உச்சத்துல இருந்து மீண்டும் ஒரு முறை கீழே இறங்கி ஒரு சறுக்கலை சந்திச்சு அவர் இப்போ தொடர்ச்சியா முயற்சி பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருந்த ஒரு நடிகர். ஆனா இன்னைக்கு விசாரணையில அவரும் போதைப் பொருள் உட்கொண்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ரூபாய்க்கு இவர் போதைப் பொருள் வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த போதைப் பொருள் இங்க கிடைக்கல அப்படின்னு தெரிஞ்சு இவர் காரை எடுத்துட்டு பெங்களூர் வரைக்கும் போய் இந்த போதைப் பொருளை வாங்கிட்டு வந்த அளவுக்கு தகவல்லாம் வெளிவந்திருக்கு. ஒரு நடிகரே வந்து இவ்வளவு தூரம் ஒரு அடிக்ட் ஆயிருக்காரு, அவர் போதைப் பொருள் வந்து புழக்கத்துல இருக்கிறார் அப்படின்னா ஒரு சராசரி அன்றாடம் கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க, படிக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அடிக்ட் ஆயிருப்பாங்க? காரணம் என்ன? இந்த இந்த பொருட்கள் எல்லாம் ரொம்ப எளிதாக கிடைக்குது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அரசாங்கத்தை நோக்கி ஒரு கேள்வி, காவல்துறை ரொம்ப கடுமையாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான லூப் ஹோல்ஸும் கொடுக்காம இருந்தா இந்த பொருட்கள்லாம் கிடைக்குமா? சிஎம் இந்த இருந்து இந்த ரோட்ல இருந்து இந்த ரோடுக்கு பாஸ் பண்றாரு, ஒரு வண்டி அதுக்கு நடுவில் வந்துடக்கூடாது அப்படின்றத கவனமா எவ்வளவு முழுமையா அவங்க எல்லாருமே பாத்துக்கிறாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். அவங்கள தாண்டி ஒரு வாகனம் உள்ள போயிட முடியுமா ஒரு சிஎம் கான்வாய் போறதுக்குள்ள? என்ன காரணம்? அவங்களோட ஃபோக்கஸ் ரொம்ப தெளிவா கிளியரா இருக்கும், ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதே போல மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்திலும் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு உறுதியான ஒரு விஷயம், எதனால மக்கள் வந்து உங்களை வந்து பத்தாண்டு காலம் அப்புறம் தேர்ந்தெடுத்தாங்க, இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட ஆட்சியை விட நீங்க சிறந்த ஆட்சியை கொடுப்பீங்க அப்படின்னு தானே கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த போதைப் பொருள்ன்றது ரொம்ப எளிதாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருளை உட்கொண்டு உட்கொண்டு பல பேர் மென்டல் ஆகிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இது கிடைக்கல அப்படின்னா தாய் தந்தையரிடமே ரொம்ப கொடூரமா நடந்துக்கக்கூடிய மனநிலை, ரொம்ப கோவப்படுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ ஸ்ரீகாந்துக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக மக்களுக்கு வந்து அநீதி இழைக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு பாதுகாப்பான அரசு அல்ல, AIADMK தான் மக்களுக்கு பாதுகாப்பான அரசு அப்படின்னு குடுகுடு படிச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த கட்சியை சார்ந்த IT wing நபர் தான் இந்த போதைப் பொருளை ஸ்ரீகாந்துக்கு கொடுத்திருக்காரு. அவர் அல்லேக்கா தூக்குன போலீஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீ யார் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் சப்ளை பண்ணியிருக்கிற அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒட்டுமொத்த அவரோட பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ்லையும் அவரோட கான்டாக்ட்லையும் ஸ்ரீகாந்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையா இருக்கு. இதை பத்தி ஐயா எடப்பாடி பழனிசாமி வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. ஆனா என்ன சொல்றாரு, இந்த விடியா ஆட்சியை வந்து நாங்கள் அகற்றி தீர்வோம், அகற்றுங்க, மக்களுக்கு பிடிக்காத அரசு தான், மக்கள் ஏற்றுக்கொள்ளாத அரசு தான். ஆனா அதை அகற்றிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க கட்சியை சார்ந்த எவ்வளவு பேர் எவ்வளவு விஷயத்துல தலையிட்டே இருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல உங்க பேர் அடிபட்டுச்சு, எல்லா வழக்குகளையும் உங்க கட்சி பேர் தான் அடி அடிபடுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக வெவ்வேறு கட்சி கிடையாது. திராவிட கட்சிகள் இரண்டுமே இந்த மக்களை நாசம் செய்து கொண்டிருக்க வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கு தொடர்ச்சியா. ஐயா எடப்பாடி பழனிசாமி அம்மையார் ஜெயலலிதா இருந்த இடத்துல காலில் விழுந்து போய் பதவியை பெற்று கூட இருந்தவங்க எல்லாத்தையும் தள்ளி விட்டு நான் தான் பொதுச் செயலாளர்னு அந்த மியூசிக் கல்ச்சர்ல கடைசியா போய் உட்காந்தீங்கல்ல, உங்க கட்சியின் தலைவர் தானே நீங்க. இன்னைக்கு உங்க கட்சியில இப்படி வந்து எத்தனையோ பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அஜய் வாண்டையார்னு ஒருத்தர், இன்னொருத்தர் சுனாமியில போய் ரொம்ப உதவிலாம் பண்ணியிருக்காரு, ரொம்ப பேருதவி செஞ்சிருக்காரு, அவர் பேர் சுனாமி சேதுபதி, அவருமே இந்த போதைப் பொருள் வழக்கில் இன்வால்வ் ஆயிருக்காரு. மூணாவதா தான் இப்ப பிரசாத் அப்படின்ற ஒருத்தர் இன்வால்வ் ஆயிருக்காரு. இவங்களை பத்தி உங்க கருத்து என்ன, உங்க நிலைப்பாடு என்ன? முதலமைச்சர் மேல அவ்வளவு குற்றம் சாட்டுறீங்க. ஆமா சரிதான், இந்த ஆட்சியில வந்து போதைப் பொருள் அதிகமா இருக்கு, கொலை கொலை அதிகமாயிருச்சு. ஆனா நீங்க என்ன மாற்று திட்டம் வச்சிருக்கீங்க? உங்க கட்சியில இருந்து ஒரு நாலு பேரோட பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு, போலீஸ் அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. அதை பத்தி எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டா எல்லா இடத்துலயும் என்ன சொல்லுவீங்க? நாங்க வந்து கூட்டணியும் வேற கொள்கையும் வேற. உங்களுக்கு அந்த பஞ்சாயத்தை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டே திரும்பி பார்க்குது. நீங்க ஒரு நல்ல ஒரு பொதுச் செயலாளர், உங்க கட்சியை காக்க வந்த காவல் தெய்வம்லாம் எல்லாரும் வந்து அரைக்கோவல் விடுறாங்க. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? இது போன்ற எந்த விதமான நடவடிக்கைகள் யார் ஈடுபட்டாலும் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் தூக்கி எறியப்படுவீர்கள் அப்படின்னு காட்டமான அறிக்கை விடணும்ல. உங்க கட்சியிலிருந்து வரும்போது வாய் அப்படியே மெதுவா பேசுறீங்க, கொடநாடு வழக்குனா ரொம்ப மெதுவா பேசுறீங்க, அதே இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ அப்படின்னு சொன்னா உரக்க பேசுறீங்க. அது என்ன வந்து உங்ககிட்ட ஒரு கோல்மால் வேலை தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த வழக்குல எதுக்கு அதிமுக நம்ம இவ்வளவு அட்டாக் பண்றோம் அப்படின்னா, இன்வால்வ் ஆயிருக்கிற எல்லா A one A two A three எல்லாருமே அதிமுகவை சார்ந்தவங்க. அதிமுக இருந்து ஒருத்தர் தெரியாம ஸ்ரீகாந்த் வந்து இந்த பொருளை வாங்கியிருப்பாரு. காவல்துறை தொடர்ச்சியா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு தனி டீம் அமைச்சு நாங்க இதுக்கு இதுக்கு மேலேயும் நிறைய கல்பிரிட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஒவ்வொருத்தரா வெளியில வர்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன? இதே போலதான் சமீபத்தில் உங்க முன்னாள் எம்எல்ஏவோ இன்னாள் எம்எல்ஏவோ என்ன கருமமோ தெரியல, அவர் ஒரு குடும்பத்தை மிரட்டி மிரட்டி அவங்கள பிளாக்மெயில் பண்ணிட்டே இருந்திருக்காரு வேற ஒரு வழக்குல. அதை பத்தி உங்க கருத்து எதுவுமே கிடையாது. ஆனா இவரும் ஐயா ஸ்டாலின் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்போதும் அநியாயத்தை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் ஓய மாட்டோம், அதற்காக உரக்க பேசுவோம், குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க கட்சியில இருக்கும்போது இந்த வேலைகள் எல்லாம் செய்யறது. திமுக இவ்வளவு பேசுறது, மக்கள் வந்து எங்களுக்கு நல்லாட்சி கொடுத்திருக்காங்க, திராவிட மாடல் அரசு. இது திராவிட மாடலா? அஞ்சு வருஷத்துல போதைப் பொருள் புழக்கம் அவ்வளவு அதிகரிச்சு போயிருக்கு, இது திராவிட மாடலா? அதுவும் இல்லாம பரம்பரை திமுக காரன் கூட இவ்வளவு கூவ மாட்டான். ஐயா சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவ்வளவு கூவாரு. இந்த இந்த திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி, இது பெரியார் பூமி, இது பெரியார் மண், இப்படி தொடர்ச்சியா பேசிட்டே தான் இருப்பாரு. ஐயா சேகர் பாபு இதை பத்தி ஒரு கருத்து சொன்னா நல்லா இருக்கும்.
ஆனா அதை பத்தி வாயை திறக்கிறது கிடையாது. ஐயா செந்தில் பாலாஜி வழக்கை பத்தி யாராவது பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. இப்படி இப்படி தொடர்ந்து இது போன்ற வழக்குகள் நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதனால என்னங்க பிரச்சனை அப்படின்னா, நீங்க நல்லா பாருங்க, ஒரு பெண்ணை கற்பழிக்கிறான், ஒரு குழந்தைகிட்ட அப்யூஸ் பண்றான் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்க பாருங்க. அதிகமான ஒரு எண்பது விழுக்காடு போதைப் பொருள் உட்கொண்டாங்க, இல்ல ஆல்கஹால் எடுத்துக்கிட்டாங்க. இந்த கருமத்தை தமிழ்நாட்டில இருந்து ஒழிக்கிற வேலையே இந்த திராவிட மாடல் செய்யவே மாட்டேங்குது. நாளை நாங்கள் ஆட்சிக்கு கட்டிலில் அமருவோம் அப்படின்னு துடிக்கக்கூடிய அதிமுக மௌனம் காக்குது. ஒரு அதிகபட்சம் ஒரு நூறு ஏக்கருக்குள்ள ஒரு ஏர்போர்ட் இருக்குமா? அந்த ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு சின்ன குண்டூசியை கூட நம்ம எடுத்துட்டு போக முடியாது. காரணம் என்ன? அவ்வளவு கண்காணிப்புகள் இருக்கு, அவ்வளவு தூரம் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கு, இவ்வளவு பெரிய பரந்த நாட்டில் அவ்வளவு காவல்துறை படை இருக்கு, போதை தடுப்பு பிரிவு இருக்கு இல்லையா? அப்ப அதை தாண்டி ஒருத்தன் உள்ளுக்குள்ள இப்ப இந்த வழக்கில் இன்வால்வ் ஆயிருக்க மெயின் அக்யூஸ்ட் யாருன்னு பார்த்தா ஒரு நைஜீரியன்னு சொல்லப்படுது. எப்படி அங்கிருந்து பொருள் இங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது? ஏதோ ஒரு லூப் ஹோல்ல தானே இது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அதை தடுக்கக்கூடிய பக்கபலமான போலீஸ் தானே. நம்மளே பெருமையா சொல்றோம்ல, ஸ்காட்லாந்துக்கு இணையான ஒரு காவல் படை தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை நம்ம ஏற்றுக்கொள்ளவும் தான் வேணும். ஏன் அப்படின்னா பல வழக்குகள் இருக்கு, எங்க காவல்துறை வந்து துரிதமா செயல்பட்டு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம். ஆனா அது போல எல்லா வழக்குகளையும் இருக்கணும், எல்லா விஷயத்திலையும் இருக்கணும்ல. இதுல வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு, ஒரு தனிப்பட்ட ஆட்சிக்கு ஏற்படக்கூடிய அவப்பேர் கிடையாது. சினிமா துறையிலிருந்து ஒரு நடிகர் சிக்கிறாரு, அப்ப வெளியில இருக்கக்கூடிய வெளி மாநிலங்களும் வெளிநாட்டினவரும் என்ன பார்ப்பாங்க? தமிழ்நாடா அது ஒரு போதை மாநிலம்ங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்கள் இப்படி போதைகளை உட்கொள்றாங்க. இது ரொம்ப வலியான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகர்கள் கூடக்கூடிய ஒரு பப் இருக்கு, அந்த பப்போட பேரை சொல்லப்படல, அந்த பப்ல எல்லா நடிகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த போதை பொருளை வந்து எல்லாருமே உட்கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் ஸ்ரீகாந்தை துருவி துருவி போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அவர் யார் யார் பேரை சொல்ல போறாரு, இல்ல இது வரைக்கும் சொல்லியிருக்காரு அப்படின்றது தெரியல. நடிகர் கிருஷ்ணா கழுகு படத்துல நடிச்சவர், அவரும் இப்போ வந்து அடுத்த அக்யூஸ்ட் அப்படின்ற லெவலுக்கு மீடியா ஃபுல்லா பேசப்படுது. அவர் கேரளால படப்பிடிப்புல இருக்காரு, அதனால அவர் வெகு விரைவாக போலீஸ் சென்றடைஞ்சு அவரை விசாரிக்க போறாங்க, மருத்துவ பரிசோதனை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு நடிகர்களுக்கே ரொம்ப எளிதாக கிடைக்குது அப்படின்றப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, அன்றாட பாமர மக்களும் சரி, அவங்களுக்கு இது கிடைக்குது. காரணம் என்ன? ஏதோ ஒன்று இதில் இருக்கு அப்படின்றத அவன் பார்த்துட்டான். பார்த்ததுனால என்ன ஆயிருது, இது இல்லாமல் இருக்க முடியல அப்படின்ற மைண்ட் வந்துருது. இது இந்த தலைமுறையை பாதிக்குது. அப்ப அடுத்த தலைமுறை இப்படி பரவிக்கிட்டே போச்சு அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகும். இதை பத்தி ஒரு நல்ல திட்டத்தை யோசிக்கக்கூடியவர் தான் உண்மையிலே தமிழகத்தின் தந்தையாக இருக்க முடியும். நீங்க வீடியோல வந்து சொல்றீங்க, நான் வந்து தமிழகத்தில் எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க, யாரு கூப்பிட்டா நமக்கு தெரியல. ஆனாலும் உங்களை அப்பாவை பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? நீங்க உடனடியா இது போன்ற போதை நிகழ்வுகள், போதை தடுப்பு விஷயத்துல நான் ரொம்ப கவனம் செலுத்த போறேன், இனிமேல் இதுல யாராவது இன்வால்வ் ஆனா கடுமையான தண்டனை இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லணும் இல்லையா? சமீபத்தில் ஒரு சட்டம் இயற்றுனீங்க, இனிமேல் வந்து பெண்களை ஏறெடுத்து பார்த்தா கூட கடுமையான தண்டனை அப்படின்னு. அதுக்கப்புறமும் பல நிகழ்வுகள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்பா உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், உங்களின் ஒரே மகனாக, ஒற்றை மகனாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நான் கேட்கிறேன், தயவு செய்து முதல்ல இந்த டாஸ்மாக் கடைகளை மூடுங்க. நீங்க அடுத்த ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, துடிக்கிறீங்கல்ல, இப்ப கையெழுத்து போடுங்க, இன்று முதல் டாஸ்மாக் கடைகள் நிறுத்தப்படும் அப்படின்னு நீங்க மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த போதைப் பொருட்களையும் கவனம் செலுத்துங்க. நீங்க ஓட்டே கேட்க போவேணாம், மக்கள் உங்களை கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. ஆகா புண்ணியவான் நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டார் அப்படின்னு. அத்தனை மக்கள் துடிக்கிறாங்க, எத்தனை பெற்றோர்கள் கதறாங்க, என் மகன் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான்னு. அந்த வீட்டின் ஒரு மகனாக நான் கேட்கிறேன், தயவு செய்து இது போன்ற போதை விஷயத்துல கவனம் செலுத்தி இந்த டாஸ்மாக்கை நீங்க முதல்ல ஒழிச்சிட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு வரும் என்பது எனது அன்பான வேண்டுகோள்.